தேங்காய் பழம் கழுத்துறோம்.
இப்பொழுது நமது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இந்த சகல தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து இவ்விடத்திலே ஒரு திருவிழா கோலத்தோடு என் தங்கையாகப்பட்ட சக்தியை புதிதாக ஒரு தெய்வமாக உற்பத்தி செய்திருக்கிறோம். அதனால் படிக்கு அந்த தாய்க்கு ஒரு பெயர் வைத்து அதற்கு மேலே நாம் திருவிழா கொண்டாட வேண்டும் அல்லவா? அதனால் படிக்கு சமயத்திலே உருவாக்கப்பட்டதனால் இந்த இடத்திற்கு சமயபுரம் என்பதற்காக பெயர் வைத்தோம். இருந்தாலுமே புதிதாக சக்தி உருவாகிருக்கின்றன. அதனால் இந்த சக்திக்கு பெயர் எப்படி? சமயத்தில் உருவாக்கப்பட்டபடியால் இந்த தாய்க்கு சமயபுரத்து மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மனுக்கு.
அம்மா தாயே,
அம்மா
சமயபுரத்து மாரியம்மனே, சமயத்திலே சத்தியானவள் இந்த இடத்தில் உருமாறியதால் சகல தேவர்களும் ஒன்று சேர்ந்ததனால் இதற்கு சமயபுரம் என்று பெயர் வைத்து சமயபுரத்து மாரியம்மனாக நீங்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக, அதாவது பரமகேது என்று சொல்லக்கூடியவனோ இந்த தேவ தேவர்கள் படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறான்.
சரி,
ஆமா
அது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே நான் தான் சிவன், நானே பிரம்மா, நானே விஷ்ணு என்பதற்காக ஆனால் உலகமெங்கும் சுற்றி வருகிறான்.
ஆமா.
அன்னவனுக்கு முன்னாடி ஒரு தேர் திருவிழா போடுவதற்கில்லை, விழா கோலம் பூண்டுவதில்லை. அது மட்டுமல்ல, நான் என்னை வணங்குவதாக இருந்தால் என்னை ஒருவனே வணங்க வேண்டும் என்பதற்காக அந்த பரமகேதானவன் படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறான்.
தேவர்களை.
அதனாலே நீதான் எப்படியாவது அந்த பரமகேதை இங்கே வரவழைக்க வேண்டும் தாயே.
தேவராய எங்களுடைய பீடை நீதானம்மா தீர்க்க வேண்டும்.
அப்படியா?
தெரிந்தோ தெரியாமலோ இதோ அந்த பாவியாகிய பரமகேது பிறந்து இந்த தேவராகிய எங்களையோ அடி அடி என்று அடிக்கிறான். எவன் அவன் செய்யக்கூடிய அதாவது அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் அம்மா. அதை உன்னால் மட்டுமே முடியும்.
தேவர்களா, அதாவது அவன் கேது லக்கணத்தில் பிறந்தவன். அதனால சிவபெருமானத்தில் வரமும் வாங்கியிருக்கான்.
ஆமா
அவனை கொல்வது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. அதனால அவனை கொல்வதாக இருந்தால் இச்சமயத்தில் இங்கு நீங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி சமயபுரம் என்று பெயர் வைத்து சமயபுரத்த மாரியம்மனாக என்னை அமர்த்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இவனை கொல்வதாக இருந்தால் அவனை போல இன்னொரு அசுரனை பிறக்க வைக்க வேண்டும்.
அம்மா, அவன் வாங்கிய வரமோ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்று சேர்ந்து ஒருவன் எவன் ஒருவன் பிறந்தாலுமே அவனை கொல்ல அதாவது கொல்ல முடியாது.
ஆமா.
ஒரு புதிதாக இந்த உலகத்திலே பிறந்திருக்க வேண்டும்.
ஆமா.
அப்படியாப்பட்ட ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பிறந்த ஒருவனால் மட்டுமே அவனை கொல்ல முடியும்காக வரம் வாங்கியிருக்கிறான். அதற்கு நீதானமா ஒரு வழி செய்ய வேண்டும்.
அதனால அவனை கொல்வதாக இருந்தால் என்னுடைய பாவாடை வழியாக ஒரு பாலகனை பிறக்க வைக்க வேண்டும். அவனுக்கு பாவாடை ராயன் என்று பெயர் வைத்து இதோ நீங்க ஏதாவது விழா கொண்டு இருக்கும் பொழுது அவனாகப்பட்டவன் தானாக வரமாட்டான். இந்த பாவாடை ராயனை அனுப்பி சண்டை செய்வது போல செய்து அவனை அப்படியே நம்முடைய இடத்திற்கு அழைத்து வர வேண்டும் சமயபுரத்திற்கு.
ஏனென்றால் அவன் தெய்வ லோகத்தில் இருக்கின்றான்.
ஆமா,
இங்கு நடக்கக்கூடிய விஷயம் அவனுக்கு தெரியாமல் இருக்கும்.
தெரியாது.
அதனால் இந்த தாயாகப்பட்டவன் பாவாடை அரக்கனை பிறக்க வைத்து அண்ணவனை வைத்து அங்கு இருக்கக்கூடிய அரக்கனை இவ்விடத்துக்கு வரவேற்கிறீர்களா?
ஆமா, ஆகட்டும்.
அப்படியாகட்டும். இப்பொழுது பாவாடராயன் பிறக்கிறார்.
வர சொல்லுங்கண்ணே.
பாவாராயம் பிறக்கிட்டோம். பாவாராயன் ஓடியா ஓடியா
ஆகட்டும் பாலகா, எழுந்திரப்பா.
அம்மா தாயே,
தேவாதி தேவர்களா, நீங்கள் கேட்டபடியால
ஆ ஆ அம்மா தாயே,
பாவாடை ராயா, இதோ என்னுடைய பாவாடை வழியாக பிறந்தபடியால் உனக்கு பாவாடை ராயன் என்று பெயர் வைக்கிறேன்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ
அதனால இதோ இந்த தேவர்கள்லாம் செய்ய முடியாத சித்திரவதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த பரம கேதாகப்பட்டவன் அவன் தெய்வலோகத்தில் இருந்திருக்கிறான்.
சரிம்மா. ஆ ஆ சரி
அதனால அவனுக்கு இங்க திருவிழா நடக்கின்றது அவனுக்கு தெரியவே தெரியாது.
சரி அம்மா. ஆ ஆ
அதனால நீ தெய்வலோகம் சென்று அந்த பாவ அதாவது பரம கேது இடத்துல சண்டை செய்வது போல செய்து அவன் அப்படியே இழுத்து கொண்டே இங்க வரணும்.
ஆ சரி சரி அம்மா.
நம்முடைய இடத்துக்கு நீ வாடா, சண்டைக்கு வாடா என்று சொன்னபடியாக சண்டை செய்வது போல செய்து கொண்டு அப்படியே என்னுடைய இடத்துக்கு வாப்பா, பிறகு அவனை நான் பேசிக்கொள்றேன்.
சரி அம்மா. ஆ சரி அம்மா. நான் செல்கிறேன் அம்மா.
ஆ போய் வா.
டேய் பாவாடை பரவ டேய் ஏய் ஏய் முட்டை வாயா யாராடி ஏய் ஏய் சண்டைக்கு வாடா. ஏய் யாராடி ஏய் யாரா ஏய் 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 வாடா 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 சண்டைக்கு வாடா. டேய் வாடா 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 டேய்
அப்ப ஒன்னா நல்ல
நமக்கு தெரியுமா?
சத்தமா இருக்குதுங்க.
ஐயா முய்யான்னு கத்துறாங்களே, எவனை பாக்குறாடா?
கண்டார கோழி பசங்க. டேய்
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே.
ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே. ஏய் டேய் டேய் டேய்
ஏய் அரடி ஏய்
ஆறா நீங்க, ஆறா நீங்க ஓடு ஓடு கத்துறீங்க.
ஏய் இருடா.
போயிடுறாயா? ஆடு ஓடுங்கம்மா.
யாரா நீங்க?
இப்படி இப்படி இப்படி.
போடு ரந்து போடு ரந்து.
ஏய் யாரா நீங்களா?
ஏய்
ஆறா நீங்க? ஆறு அடி
ஏய் சண்டாளி
ஏடா ஓடு ஓடு கத்துறீங்க. ஏய் தேவட பையன்.
கம்முனு.
ஏய் அண்ணா என்ன அடிச்சிட்டாங்க.
ஏய் நான் திருவிழா போறேன்டா.
போ டம்து போடுடா.
போடுடா.
இங்கே போடுறாங்க போட ஒரே திருவிழா கோலம் எப்படி பாத்தீங்களா? ஐயோ எனக்கு தலை வலிக்குது, மூக்கு கடிச்சு உள்ள வச்சிருப்போம்.
மறைக்குது ஆடாத.
ஆட்டுல மூஞ்சில வந்து எல்லாம் அடிக்குது.
ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கேட்டுருக்கிறானுங்க.
பாத்து பாத்து நிதானமா செய்யுங்க.
ஏய் ஏய் இதெல்லாம் யாரும் கேக்குறது இல்ல.
ஏண்டா நாய்களா ஏண்டா
என்னடா இருக்கிறீங்க?
ஏய் யாரா நீங்களா?
யாரு ஓல் ஓல் கத்துறீங்க?
ஐயோ எனக்கு தலை வலிக்குது, சீக்கிரம்
போலாங்க.
டேய் யாரா
ஏய்
என்ன பண்றீங்கடா?
இவங்கெல்லாம் யாரப்பா உன் அடியாளுங்களா?
ஏய் குண்டா, ஏய் ஏய் பெருபாலா,
ஏய் எங்க அம்மா கூட ஆத்தாவை கூப்பிடுங்கடா.
என்னது?
ஆத்தா
போடங் ஓத்தா.
என்னடா போட்டு ஓத்தா மாட்டா ஓத்தா.
ஏய் என்னடா என்ன என்ன பண்றாங்கன்னு கேளுடா.
என்ன பண்றீங்க? டேய் வாடங்க, என்னடா என்னடா பண்றீங்க?
நாங்க திருவிழா கோலமா இருக்கோம்டா.
இதோ திருவிழா நோம்பி போட்டு எங்க அம்மனுக்கு
என்ன பண்றாங்க?
ஏய்
இது என்னடா பண்றாங்க? ஏய் யாரு நீ? ஏய் போடங்.
ஏய் ஆத்தாடா.
நெருங்கி விட்டது.
ஏய் ஏண்டி?
என்னடா ஒரு ஆத்தா என்று பாராம என்னடா முட்டாளே, கூட தள்ளிலடா முட்டாள்.
ஏய் கமனு வாய் பேசாத.
வேண்டாங்க வேண்டாங்க, தலைவலி.
யாரு நீ? யாரு?
நான் தான் மாரியம்மன்.
தள்ள தள்ள வேட்டு தள்ள வேட்டிய பண்ணியாச்சு.
ஏய் ஏய் சகோதரா, ஏய் என்னடா என்னடா பண்றீங்க?
ஏய்
கண்டாரு ஓடுங்க. என்னடி?
ஏய்
ஏய் டேய் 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 டேய்
கண்ணே கவியரசே, கவியரசோ பேசுங்க.
ஓ ஓடுடா
வாடாங்க.
ஏய் இருடா டேய் உருண்டுங்கடா.
பேசுங்க அண்ணே.
அடே
பாவி சண்டாளா
ஏ அங்க போய் நில்லுங்கடா.
ஏய் ஓடுடா.
சூடு கீடு வச்சுக்காதீங்கடா.
சூடு வச்சுக்காதீங்கடா, சூடு வச்சுக்காதீங்கடா, சூடு வச்சுக்காதீங்கடா.
ம்
உட்காந்துருண்டா.
கொச்சி எடுத்து போயிரு ஜாக்கிரதை.
அங்கே போய் நில்லு, அங்கே போய் நில்லு, அங்கே போய்
என்னடா பண்றீங்க?
ஒரு நாள் கூத்து போகுது பொச்சில கொப்பளம் எந்திரிச்சு போகுதுடா.
நில்லு.
ஏய் இங்க என்ன பண்றீங்க?
ஏ நாங்க நோம்பு போட்டுக்கிறோம்டா சமயபுரத்திலே.
நோமி அப்படியே ட்ரம்ஸ் அடிங்கடா. ட்ரம்ஸ் அடி ஓடுறா.
ஏய் ட்ரம் செட் ட்ரம் செட் அடிங்க.
ஏய் போய் ஆட வச்சுத, போய் ஆட வச்சுதா.
நல்லா என்ன கவனிச்சுட்டே இருக்கிறீங்க. நான் திருத்தமேனா
டேய் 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 அடாத காரியம் டேய் இருடா.
என்னடா அடே
ஏய் பொம்பளைங்கள வாங்க இப்படி. யாரு எதற்காக விழுகிறாய்?
நீங்களா யாரா?
ஆண்டவன் தான் மாட்டாரா? மாமி
யாரா?
நாலு பேர் ஏன்னா மாவில கலக்குறாங்கல்லாம்.
ஏய் வாடாங்க.
ஆம்பளை விடுறா.
இருடா. ஏய் நீ போடாதடா, டேய் மண்டக்குதி. ஏய் ஏய் பரதேசி சண்டார ஓடிங்களா? ஏய் வளர்ந்து கட்ட புண்டை வாடிங்க. வாங்கடி, என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் என்னடா வேணும் உனக்கு?
யாரு நீங்க?
ஏ நாங்க நான் ஊரு தர்மகர்த்தா, இவர் கோளுக்காரர், இவர் குஞ்சு இருக்கிறவர்.
ஏய் யாரு சொல்றாங்க? யாருடா? யாரு நீங்க?
ஏய்
ஏய் வாடிங்க. பச்சை தேவடிய பரதேசி முண்டை.
டேய் பைத்தியக்காரனுங்களா, நோம்பி போட்டுக்க உங்களுக்கு என்னடா காரம் காலகட்டத்துல களி கூட முடியல.
ஆரியா. ஏய் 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 நின்னு பேசுங்கடா, பொம்பளை கிட்ட என்னடா ஏறிட்டு வரீங்க?
டேய் டேய்
ஏய் ஏய் ஏய்
டேய் குடிக்கார பசங்களா,
ஏய் முன்ன குதிக்க இருங்க, நான் வரேன். யாரா நீ? ஏடா தலை தலை என்னடா தலை மேல கை வைக்கிற?
யா எங்க ஊர்ரா அது? டேய் ஏய் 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 யாரு?
ஏய் டேய் முண்டை போய் நீ ஏய் யாரா? ஏய் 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 ஏடா எங்களுக்கு தெரியும்.
ஏய்
நீ யாரு?
ஏய் பாருங்கள் தமிழே, இவ்விதமாக தானே இப்ப வந்து நம்ம நோம்பி போட்டுட்டோம்னா குடிச்சிட்டு வந்து ஏதாவது ரகலை பண்றாங்க பாத்தீங்களா?
ஏய் போறாங்க. ஆ
அன்றைய தினத்திலே சமயபுரத்திலே இந்த பரமக்கேதாகப்பட்டவர் அவர் கூட்டாளி எல்லாம் அழைத்து வந்து குடியும் குடுத்தனமா இருந்து அந்த அம்மா கிட்ட வம்பு பண்ணனாலதான் அன்னைக்கு அந்த பரமகேது பண்ணனாலதான் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப திருவிழா போட்டுட்டோம்னா எப்படியெல்லாம் நான் தண்ணி அடிச்சுட்டு இதெல்லாம் எதாவது ஒரு சண்டை ஆகுது பாத்தீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஏதோ ஒரு சண்டை.
அன்றைய தினத்திலே பரமக்கேதுனால இதெல்லாம் வந்ததுதான்.
டேய் ஆறாயவ டேய் யாரா என்னடா ஓத்த போட்டு மாட்டுறாங்க ஓத்தா.
இதெல்லாம் உங்க கூட்டாளிங்க. ஆத்தாடா
ஏய் வர வர வர.
சூடு வச்சுக்காதீங்க, சூடு வச்சுக்காதீங்க.
பிளாடி பகர் எங்கடா போத்து கோத்தா மாட்டுறா.
இந்த போற பண்ணுங்க.
அடே சண்டானா, எங்க அம்மாவுக்கு நோம்பி போட்டு நாங்கெல்லாம் திருவிழா கோலமாக இதோ இங்க நோம்பி போட்டு கொண்டாடி இருக்கிறோம்ப்பா.
என்ன பண்றீங்க? டேய்
வரிசையில் நில்லுங்கடா. அப்படி நீங்க பக்கத்துல நில்லுங்கடா.
என்ன குடிக்காரனா? வாங்கடா பக்கத்துல வாங்கடா.
வாங்கடா.
ஏன்
ஏ பாஸ் பக்கத்துல நில்லுங்க. தலைவர் தலைவர் பக்கத்துல நில்லுங்க. தலைவர் பக்கத்துல நில்லுங்க. தலைவர் பக்கத்துல நில்லுங்களா.
டேய், எனக்கு யாரும் வேணாம், இந்த சண்டா வேணாம், இவன் மட்டும் போதும்.
டேய் டேய் எங்க ஆத்தாடா.
டேய், இத்தனையும் பண்ணா பொறுமையா இருந்தோம். எங்க ஆத்தா மேல கைய வச்ச அவ்வளவுதான்.
இப்ப ஏன்டா என்ன
எதுக்குடா அதை எழுதுற?
என் தாய்க்கு கோபம் வந்து விட்டால், என் தாய்க்கு கோபம் வந்து விட்டால் என்ன பண்ணுவீங்க? யாரும் தாங்க மாட்டீர்கள்.
போங்கடா போங்கடா போங்கடா.
அண்ணா
ஏய் மாயவா, எப்ப தாடிட்டு
உட்கார்றா உங்க அம்மா கிட்ட. ஆறா நீங்க
டேய் டேய் அகலே
வந்து விட்டாயா?
வந்துட்டேமா.
புடிச்சாங்க, மூழ்கி போய் தொலைற பரமாவது பண்ணலாம்.
ஏய் நோம்பி போடுறது ஒரே ஊமி கூட போடக்கூடாது.
இதுக்கு மேல இவனை விட்டு வைத்தால் தவறு.
ஏய் ஏய்
ஆத்தா இத்தனையும் பார்த்து சும்மா
வெட்டிடுவேன்.
அம்மா
உக்காந்துருக்கிறியா? உன் மனசுன்னு கல்லா?
வேணாம்.
ஏய் என்னங்கடா?
ஏய் ஏய்
அட குடிக்கிற பசங்க என்னங்கடா? என்னடா என்னடா பொம்பளை கிட்ட போய் வீரத்தை காட்டுறீங்க? என்னடா ஆம்பளை பசங்களாடா நீங்களா? டேய் எங்க ஆத்தா கோவத்துக்கு ஆளாகாதீங்க.
ஏய் என்னடா என்னடா என்ன? ஏய் ஏண்டா வா.
எனக்கு தலைவலிக்குது, விட்டுருங்கப்பா.
அட பாவியா, அம்மா தாயே,
ஆத்தா தாயே
ஐயோ இத்தனை அநியாயமா?
இனிமே இனிமே வரைக்கும் இவனுக்கு உயிரோட கூடாது.
இதற்கு மேல அடாத காரியம் செய்தவன் போதுக்கணும்.
எல்லாத்தையும் கொண்டு போய்
பரமதேவனுக்கு
ஏய் என்ன வெங்காயத்துக்கு நாங்க ஜெய போடுவோம்.
மயிரில போடணும். நாங்க தாய் அம்மாவை கொண்டாடுறோம்.
ஏமா அம்மா சமயபுரத்தாயே.
உன்னை என்ன மயிரில நாங்க கூப்பிடணும்?
ஒரே உங்க அம்மா கூட இருக்கக்கூடாது.
ஏய் ஆ ஆ என்னடா நின்னுட்டு இருக்க?
இந்த இந்த உலகத்துல இந்த ஊர்ல சும்மா நின்னு மூடுறா. ஏய் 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 ஒரு சிங்கம் இருக்குதுன்னா அந்த சிங்கமும் நானா தான் இருக்கணும்.
டேய் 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 டேய்
ஒரு புலி இருக்குதுன்னா அந்த புலி நானா தான் இருக்கணும்.
என் பிங்கு நீயா இருக்கணும்.
என்னடா உங்க அம்மா தாயே
ஒரு கல்யாண வீட்லயா?
அடே அடே பரமகேது சண்டாள பாவி சதிகாரா, என்னடா மூடா என் அரக்கர் குலத்துல பிறந்துட்டு முட்டாள்தனமாக யோசிச்சு கொண்டிருக்கிறாய்.
வாயா ஏண்டி கோபத்துல கூட இந்த மாரியை அழகா தான் இருக்கிற கண்டார. ஓ
டேய் தப்புடா, சாமி அப்படி பேசக்கூடாதா?
அடே இந்த
நாசமா
ஏய் கூலியை
பாவியின்
போயிடும்.
கொடுத்துருவா.
கோபத்துக்கு ஆளாகி விடாதே சண்டாளா, சற்று தள்ளி நில்லு. இதுவரையிலும் பொறுத்திருந்தேன், ஏதோ தெரியாம கூட செய்வான் என்று சொல்லி. ஆனால் ஒரு மட்டு மரியாதை இல்லாமல் ஒரு உலகத்துக்கு தாய் என்று பாடாமல் இந்த சமயபுரத்த மாரியம்மனுடைய பத்திரர்கள் அனைவரும் இங்கு இருக்கும் பொழுது இதோ இந்த திருவிழாவையே பெருவிழாவாக செய்து விட்டாய். இதற்கு மேல் உன்னை விட்டு வைத்தால் இது தவறாகிவிடும்.
என்னடி
தேவாதி தேவலம் சிறைப்படுத்த மட்டும் இல்லாம என்னடா ஏய்
இப்ப கம்முன்னு இருக்கிறீங்களா இல்ல உங்க எல்லாத்தையும் படி வச்சு இந்த குண்டோதரனை உருட்டி விட்டுமா?
அடாத காரியம் செய்தவன்
என்ன ஆரோக்கியம் தானே அண்ணன்.
போகலாம். படாத காரியம் செய்தவன் படாத பாடுபட்டு தீர்ந்ததாக வேண்டும்.
காதர்ந்த கூலி
ஏய், என்னடா? ஏய், ஆத்தாடா.
ஏய் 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 ஏன்டா
கை வச்சிருக்கியா? ஏய்,
ஏய் ஏன்டா ஆட்டுக்கு ஏன்டா டேய் டேய் பிரபுதாவா ஆட்டுக்கு இருக்குன்னா ஐநூறு ரூபா ஒண்ணு.
மாமா
ஏன்டா பெருக்காங்கிற திங்கிற புண்டை நீ என்னடா
ஏய்,
ஏடி நீ சொல்லி விட்டியா?
ஏண்டி சிங்கிலி பக்கரி சுண்டி பாரு காமாட்சி கூதி பாருங்கிற கணக்கு என்னடி உங்களுக்கு நோம்பி?
அதனால என்னடா? ஏய், இதுக்கு மேல விட்டு வைத்தால்
அம்மா இவங்க தான் சாப்பிட
பொறுத்தது போதும்.
பொறுத்தது போது பொங்கி எழுதுகிறேன்.
ஏப்பா
அதே கோபமாகிறான் ஆதிசக்தி. என்னடா? ஏய்,
மூடிட்டு உட்காரலாம். உட்காரு. ஏய்
உங்களை சீக்கிரமா கொல்லுட்டோம்.
ஐயோ
ஏய் வாயா புல்புல் தாரா என்னடி கண்டார் ஓலி.
எங்கே வேணா முன்னாடி.
என் பொண்டாட்டிடா சாமிசாமியா இருந்தா பவுன மாதிரி வச்சுக்கணும்.
ஏய், எனக்கு தலைவலிக்குதுடா பாவிங்களா.
மூணு பேருக்கு தங்க விட மாட்டேன்.
ஏய்
ஒரே முட்டாவா ஒண்ணும் முடியாது.
கேங்குவே
வரிசையாக படுக்கு.
டேய் ஏய் நீ என்ன? ஏய்
ஆகட்டும்.
என்ன ஏய் என்னடா பண்றீங்க?
ஏய், இதோ பாருடா.
ஏய் உன்னை கொல்ல பாருடா.
புழுத்து கூட முடியாது.
ஏய் பாருடா, எத்தனை வா உட்காந்து
ஏய் புழுத்து.
டேய்
கொல்லுமா.
ஏய் கண்ணாடி
ஏய்,
கண்ணாடி கண்ணாடி.
தாயே சக்கரை மாதிரியே இருக்காள.
தாயே பராசக்தி
அதனால பொறுத்தத போதும். இதுக்கு மேல இப்படி விட்டு வைத்தால் தேவாத தேவல மடாத காரியம் செய்து கொண்டுதான் இருப்பான்.
இவன் கண் மேலெல்லாம் அடிக்கிறான் இவனுக்கு.
அதனால இதற்கு மேல இந்த பூமியில் வாழ இவனுக்கு தகுதி இல்ல.
யாரு?
ஏய்
அடே
ஏய், என்னடா பண்ற என்னடா பண்ற எங்க ஆத்தாவ?
ஆத்தா யாருன்னு தெரியாம அடுத்தது ஒண்ணுதான்.
தலை வலிக்குது கண்ணு, விட்டுங்கடா பசங்களா.
அம்மா நீ ஊன்னு சொல்லு.
கண்ணு கால்
ஆகட்டும் அம்மா, இதுவே சமயம்.
ஏய் விடமாட்டா. ஏய் காண புண்டை ஊடுறா.
அவனு கேட்க மாட்டான் அந்த மகன்.
எவடா? டேய் கருவா புண்டை வாடாங்க.
வாடா, ஏடா பெத்து குடுக்குறீங்க?
வாயா காதல் வாடாங்க. போட கூட்டத்துக்குள்ள போடா.
போடாங்க.
என்னடா நீ போடாங்க உள்ள.
சேர்றா ஒரு ஐயப்பா.
ஏய் உள்ள போங்கடா.
ஏ தம்பிங்களா, நீங்களும் தள்ளி பின்னாடி மேல தள்ளி தள்ளி மேல
டேய், என் மேல பேசிட்ட எங்க அப்பா மேல
ஏய் ஏய் உட்கார் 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 உட்கார்.
தள்ளி
ஏய் உட்கார்றா. கீழ உட்கார் உட்கார் உட்கார்றா.
தலைவலி.
உட்கார்றா. ஏய் இப்பயுமே சொல்றேன்டி, உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏய் பாக்கலாமா?
ஏய் பாக்கலாம்டி.
நானா இந்த அசுரனை பாக்கலாமா?
ஏய் சத்தியமா சொல்றேன், ஒன்னு நூறு ரெண்டு மூணு நான் பத்து பேருக்கு மேல இருக்கிறீங்க.
ஒண்ணும் புடுத்த முடியாது. ஆமா,
என் கூட்டாளி ஓப்பு கொடுத்து காது இருக்கிறேன்.
பத்து பேரும் நீங்க இது பண்ணிடுவீங்க.
டேய் பரமகேது, தவறு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறாய்.
ஏய்
கச்சாயம் வாங்கி தரேன் கமாண்டர்.
ஒரே கட்டாயம் வேணாம்.
ஆமா, மூன்று இருக்கிறது.
ஒண்ணு கூட நல்லா இல்ல, நல்லா சுருக்கு. ஏய் கண்ணாடி இல்ல தாயே, நீ என் அம்மா அல்லவா?
கொண்டு விடு. இருக்குல்லம்மா,
அதனால இதற்கு மேல் ஒரு விட்டு வைத்தால் தவறு. சற்று முன்னாடி தள்ளுடா.
கொஞ்சம் கோபமா தான் பேசுமா நீ வேற.
எப்பா சிரிக்கா பேசு.
ஏய் சண்டாள பாவி, தள்ளுடா அந்த பக்கம் முதல்ல
ஏய்
தள்ளுடானா இப்படி தள்ளுவேன்.
தள்ளுடா.
கண்ணே பஞ்சனைக்கு செல்லுவோம், கொஞ்சம் விளையாடுவோம்.
பொங்கி உங்கதானே?
தலைவலிக்குதே அம்மா, எனக்கு தலைவலி.
கண்ணு பஞ்சனுக்கு செல்லுவோம், கூறி விளையாடுவோம்.
ஆ, எப்படி
ஏய் சண்டாள பாவி, ஒரு தாய் என்று பாராமல்
கூட்டாளி எல்லாம் சாவுங்க எல்லாம்.
கண்ணாடி
என்ன
வாடா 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 ராஜா
என்ன சண்டாள பாவி, ஒரு தாய் என்று பாராமல், ஒரு பெண் என்று பாராமல்.
வாடா
ஏய் பேச முடியலப்பா, அங்க ஏனப்பா பண்றீங்க இப்படி?
அன்னைக்கே சொல்லிட்டேன்.
ஏய் தள்ள குஞ்சிக்கிட்டு
சாமி உனக்கு நான் சாமியாடா? ஆ right okay.
அங்கார கோபமாகினால் மாரியம்மன் அங்கார கோபமாகினால்.
கூட்டாளி எல்லாம் சாவுங்க. ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, சமயத்தூர் உருவாகவே தமிழ் பெற்று மாறி. ஓம் சக்தி தாயே.
ஏய்
பிள்ளைங்க என்னத்தான் பிள்ளைங்க நில்லுங்களாடா, தெரியுது.
ஓ எனக்கு தலைவலிக்குது.
அம்மா தாயே.
பார்வதியே, இவ்விதமாகத்தானே சமயத்திலே உருவாக்கப்பட்டு சமயபுரத்து மாரியம்மன் இது அந்த அரக்கனை கொண்டு குவிப்பதோடு இந்த சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு இப்பேர் கொண்ட ஒரு நாடகமானது இற்றோடு முடிவடைந்தது.
ஆ ஆ ஆ
அறிந்த பெரியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது உள்ளூர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து நமது சின்ன மாரியம்மனுக்காக நாடகம் வைத்திருல்லவா? ஆண் போன பக்கம் மறுத்துவிட்டு வாழ்ந்து எந்த முகம் போனாலும் தங்குமாக இருந்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு சுக சேமத்தோடு அனைவரும் வாழ எங்க நாடகம் பிடிச்சிருந்தா எங்களுக்காக ஜோர கைத்துக்கு பார்க்கலாம்.
எல்லாம் கைதட்டுங்க சந்தோஷமா. அதே போல இந்நாடகத்திற்காக உண்மையாக ஊருக்கு அவர்களாகிய முருகையன் அவர்கள் எங்களை இந்த ஊருக்கு அறிமுகம் செஞ்ச அண்ணாராகிய சின்னத்தம்பி அவர்களும் இந்த அண்ணாராகிய ஊர் பொதுமக்களுடைய சார்பாக இந்த ஊர் செழித்து உற்றவனை பெய்து நாடு செழித்து நல்லவனை பெய்து கூத்து வச்சவங்க கூத்து பார்த்தவங்க அந்த மாரியம்மன் அருள் பெற்று எந்த ஒரு நோயும் இல்லாம என்றும் மகராஜனாக இருக்க எங்கள் ஈரோடு அடுக்குப்பாறை சேர்ந்த மணிவாதியார் கலைக்குழு சார்பாக மீண்டும் அடுத்த வருடம் பார்ப்போமக்காக
ஊ போட்டுங்களேன்.
பிரியா விடைபெறுகிறோம்.
பிரியா விடுகின்றோம்.
நன்றி.
எங்கள் நாடக திருவிழாவை இந்த வீடியோ எடுத்த AGNIPUYAL யூடியூப் சேனலை சேர்ந்த அறுபது நண்பருக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கம்.
பேருங்க.
எல்லாரும் போயிட்டு வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.